பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss இடையே மோதல் போக்கானது நிலவி இருக்கிறது. இது குறித்தான கூடுதல் தகவலை பெறுவதற்காக நம்முடைய சிறப்பு நம்முடைய செய்தியாளர் துரை கருணா அவர்கள் இணைப்பில் இருக்கிறார், பத்திரிகையாளர் அவர்கள். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் திரு துரை கருணா, தற்போது பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss இடையே மோதல் போக்கானது வெடித்திருக்கிறது, இதை நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள்?
இந்த மோதல் போக்கு என்பது பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்கனவே அந்த கட்சியை தொடங்கிய மருத்துவர் ராமதாஸ் சொன்னாரு, இது மற்ற சராசரி அரசியல் கட்சி மாதிரி இல்லாம இது ஒரு தனித்துவமிக்க கட்சியாக இருக்கும், முற்றிலும் மாறுபட்ட கட்சியாக இருக்கும், மக்களுக்கான கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இன்றைய நிகழ்ச்சியை பார்க்கிற போது நிச்சயமாக இது ஒரு மாறுபட்ட கட்சி அப்படிங்கிற பார்வை பொதுவெளிக்கு வந்துருச்சு. இதுவரைக்கும் எந்த அரசியல் கட்சியிலும் இல்லாத அளவிற்கு நிறுவன தலைவருக்கும் தலைவருக்கும் இடையே நேரடி மோதல், அந்த நிறுவன தலைவர் தந்தையாகவும் அந்த கட்சியின் தலைவர் மகனாகவும் இருக்கிற இந்த சூழலில் இந்த மோதல் நிகழ்ந்தது என்பது நமக்கு ஒரு பல்வேறு சந்தேகங்களை எழுப்புகிறது. ஏன்னா திரு ராமதாஸ் அவர்கள் மிகுந்த அனுபவம் மிக்கவர், கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகளாக அரசியல் களத்தில் இருக்கிறவர், பல தேர்தல்களை எதிர்கொண்டவர். அவருடைய பக்குவம் என்பது நிச்சயமா பாமகவுடைய வளர்ச்சிக்கு உகந்ததாக உரியதாக தான் இருந்து வந்திருக்கிறது. இந்த சூழல்ல கட்சியினுடைய தலைமை பொறுப்பு ஜி கே மணியிலிருந்து எடுத்து திரு அன்புமணி அவர்களுக்கு கட்சி தலைமை பொறுப்பை கொடுத்த உடனே திரு அன்புமணி அவர்கள் ஒட்டுமொத்தமாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் பாமகவை கொண்டு வர வேண்டும் என்று விரும்பி அதற்கான பணிகளில் செயல்களில் ஈடுபட்டார் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்த்தோம். மாநில மாவட்ட பொறுப்புகள் நியமனம் ஆகட்டும், மற்ற விஷயங்கள் எல்லாருமே. இப்ப இந்த விஷயத்தை பொறுத்த அளவுலையும் இளைஞரணி பொறுப்பு என்பது ஏற்கனவே அன்புமணி வகித்த பதவி. எனவே அதில் அவருக்கு வேண்டியவரை நியமிக்க வேண்டும் என்கிற கருத்தாக்கத்தில் அவர் இருந்த சூழலில் நிறுவனர் வந்து புதிதாக முகுந்தன் என்பவரை கொண்டு வந்த உடனே அதை அவர் மறுதளிக்க இவர் கோவப்பட்டு ரெண்டு பேருக்குமே காரசாரமான விவாதம் நடந்து நிறுவன தலைவர் தான் முடிவு எடுக்கணும், அதிகாரம் மிக்கவர், ஏன் சொல்லு கேட்கலன்னா வெளியில போன்னு சொல்ற அளவுக்கு இருந்ததுன்னா இது என்ன விதமான சந்தேகத்தை எனக்கு உருவாக்குது அப்படின்னு சொன்னா, பொது வெளிகளில் கட்சியினுடைய நிர்வாகிகள் மத்தியில பொதுக்குழு உறுப்பினர்கள் மத்தியில இப்படி பேசுவது ஆஹ் தொண்டர்கள் நிர்வாகிகள் மத்தியில ஒரு பெரும் அதிர்ச்சியை உருவாக்குமே என்கிற அந்த கண்ணோட்டம் இல்லாமல் தெரிவித்திருக்கிறார் என்றால், பாட்டாளி மக்கள் கட்சியை நான் தொடக்கத்துல சொன்னது மாதிரி ஒரு வித்தியாசமான கட்சியாக கொண்டு செல்லும் வகையில் ஜனநாயக ரீதியில் எங்களுடைய கூட்டத்தை நடத்துறோம் அப்படிங்கிற அந்த அந்த விஷயத்தை முன்னெடுத்து பண்றாங்களா, இல்ல உண்மையிலேயே அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் நிறுவன தலைவருக்கும் தலைவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு இருக்கிறதா அப்படிங்கிறத நமக்கு போக போக இந்த நிகழ்வுக்கு பிறகு நடைபெறுகிற மற்ற மற்ற நிகழ்ச்சியின் மூலம் தான் நம்ம உறுதிப்படுத்த முடியும்.
சார், இப்போ anbumani ramadoss அவர்கள் மேடையிலேயே தனக்கு பனையூரில் ஒரு அலுவலகம் இருப்பதாகவும் தொண்டர்கள் என்னை அங்கு வந்து சந்திக்கலாம் என்றும் கூறியிருக்கிறார். இதனால் கட்சிக்குள்ளே ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கிறது. அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் சார்?
இல்ல, ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சி ஆஹ் தொண்ணூறுகள்ல ஒரு பிரிவு வந்து தமிழ் பாமகன்னு பேராசிரியர் தீரன் தனித்து போனார், தொடக்க கால தலைவர். அதன் பிறகு பாமகவுல ஒரு முன்னோடும் தொண்டராக இருந்து முன்னணி தலைவராக வளர வளர்ந்து வரும் சூழலில் திரு வேல்முருகன் அவர்கள் தனிஞ்சு போயிட்டு தமிழக வாழ்வுரிமை கழகம் அப்படின்னு போயிட்டாங்க. ஏராளமான இளைஞர்கள் அந்த பக்கம் போயிட்டாங்க. ஆனாலும் கூட இந்த வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்த பெரும்பான்மையினோர் மருத்துவர் ராமதாஸ் பின்னாடி தான் இருக்கிறாங்க. இப்ப இன்னொரு பிரிவாக ராமதாஸ் அணி தனியா, அன்புமணி அணி தனியா என்று செல்லுமே என்றால் இதன் மூலமாக பாமக ஒரு பெரிய பின்னடைவை, சரிவை நிச்சயமா சந்திக்கும். ஏன்னா தனக்கென்று ஒரு அலுவலகம் இருக்கிறது, அங்கே வந்து பாருங்க அப்படின்னு சொன்னா அப்ப மருத்துவர் ராமதாஸிற்கு அங்கே என்ன மரியாதை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இதை வந்து அவங்க உள்ளுக்குள் பேசி தீர்த்து இந்த விஷயத்தை கொண்டு போகிறது தான் சரியானதாக இருக்கும். ஆனால் இந்த நிலை தொடருமே என்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய சரிவு, பின்னடைவு பாமகவுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் நான் கருதுகிறேன்.
இணைப்பில் இருந்து வந்து உங்களுடைய கூடுதல் கருத்துக்களை பதிவு பதிவு செய்தமைக்கு நன்றி திரு துரை கருணா.